சார், அடுத்த கேள்வி. இந்த செய்திகள் சிந்தனை நிகழ்ச்சியில் இந்த இது போன்ற கேள்விகள் வரலன்னாலே சேகர் பாபு அவர்களுக்கே கோவம் வந்துருமான்னு தெரில. ஏன்னா டெய்லி நமக்கு ஏதோ ஒன்று ஹெச்ஆர்என்சி சம்பந்தமாக ஒரு விஷயம் வந்துடும். கரூர் மாவட்டம் குளித்தலை ஆயிரம் ஆண்டு பழமையான நீலமேக பெருமாள் கோயில் இருக்குது. அதனுடைய உபசன்னதியாக ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அந்த கோயிலை ஒட்டிய ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி நடுநிலைப்பள்ளி, அதுக்கு கட்டக்கூடிய டாய்லெட்லாம் வந்து கோயிலை ஒட்டியே கட்டியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பாஜக, சமூக ஆர்வலர்கள், விஸ்வ இந்து பரிஷத் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த கட்டும் பணி தொடர்கிறதாக செய்தி வந்திருக்கிறது. இதை தடுப்பது எப்படி? ஏன் ஹெச்ஆர்என்சி, இதை இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில் வந்து ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டிலையும் இருக்குது.
அவங்களுக்கு வந்து மாணிக்கம் எது, கூழாங்கல் எது, வைரக்கல் எது பாகுபடுத்தி பார்க்க தெரியாத இடத்தில், வேறுபாடே தெரியாத இடத்தில் அது இந்த திராவிட ஆட்சிகள், அது தவழ்ந்தபாடியார் ஆட்சியாக இருக்கட்டும், இல்லை இப்போ இருக்கக்கூடிய நம்ம முதல்வர் ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சியில் அல்லேலியா பாபு பொறுப்பு வகிக்கக்கூடிய துறையாக இருக்கட்டும், அவங்களுக்கு அதை பற்றின ஒரு அக்கறையோ சிந்தனையோ அப்படி அதெல்லாம் இருந்ததுன்னா அவன் அங்கே இந்த திருப்பரங்குன்றம் போகிற வழியில் அந்த இதை வெட்டி எடுப்பானா, பிரகாரத்தில் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் போய் நோண்டுவானா, மண்ணல் தஞ்சாவூர் பெரிய கோயிலை ஒட்டி அகழியில் மண்ணல்ல விடுவானா, இல்லை அப்போ இதுலேயே இந்த இது இருக்கு பாருங்க, இந்த குளித்தலை குளித்தலை பக்கத்தில் வந்து ரெண்டு மூணு மலைகள் இருக்கு. ஐயர் மலைன்னு ஒரு கோவில் இருக்கு, திரு ஈங்கோ மலை அப்படின்னு இருக்கு, ஆறாள் கேசி அப்படின்னா அந்த அம்மன் பேர். அந்த திரு ஈங்கோ மலையில ஒரு போன வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, நான் கூட போன வருஷம் ஒரு வீடியோவே பேசி போட்டிருந்தேன். அந்த ஈஓட்டையும் கூப்பிட்டு பேசினேன். என்ன பண்றாங்கன்னா, இந்த கோவில் பிரகார செவுரு இருக்கு பாருங்க, இந்த கோவில் செவுரு, அந்த கர்ப்பகிரக செவுரு, பிரகார பிரகாரம் கூட இல்லை, கர்ப்பகிரக செவுருலயே அர்த்த மண்டபத்திலேயே ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஓட்ட போடுறான். அதை போனவர் அங்கே பார்த்துட்டு ஒருத்தர் எனக்கு அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. அவர் சேவார்த்தி, திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிவனடியார், அவர் அதை எடுத்து அனுப்பிச்சிருந்தாரு. நான் அதுக்கப்புறம் அதை பேசினேன். இல்லைன்னாங்க. வீடியோ ஆதாரத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் பக்தர்கள்லாம் வரும்போது எவனாவது செல்போனை யூஸ் பண்றானா பாரு, ட்ரில்லிங் போடுறது தப்பு, ஆலயத்தை பாதுகாக்கணுங்கிற ஒரு அக்கறையே இல்லாம எவன் இதை பத்தி வெளியில போய் பேசுறான், அவனை புடி, அவனை துன்புறுத்து அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் இந்த திரு ஈங்கோய் மலையும் அந்த இது பக்கத்துல தான் அநேகமா அதே அந்த ஈஓ தான் இதுக்கும் இன்சார்ஜா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது அங்க நடந்தது. அது இப் இப்ப சமீபத்தில் போன வருஷம் நடந்த சம்பவமும் ஒன்று சொன்னேன், இப்ப நேற்றுக்கு நடந்த சம்பவமும் இப்ப நாம பாக்குறோம்.
ஒரு பத்து வருஷம் முன்னாடி நம்ம டி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் சிவாவிஷ்ணு கோவில்னு பல வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு landmark of the Chennai city. அந்த சிவாவிஷ்ணு கோவிலுக்கு பின்னாடி என்ன பண்ணாங்க, இந்த பிளாட்ஃபார்ம் கடையெல்லாம் உஸ்மான் ரோட்லேருந்து எடுக்கிறோன்ட்டு கூத்தடிச்சு சிவாவிஷ்ணு கோவிலை சுற்றி ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, கடை வச்சு கொடுக்குறோம் நாங்கள். பாதசாரிகளுக்கு இடைஞ்சலாக இருக்குது, போக முடியல வர முடியல. அங்கே இடத்துல இருந்து இந்த ஸ்டெனோகிராஃபர்ஸ் கில்டு அசோசியேஷன் வேறு, அப்புறம் அந்த நடேசன் தெரு மார்க்கெட்டுக்கு போனோம், டூ வீலர் போக முடியல, ரங்கநாதன் தெருக்குள்ளே வண்டி போகாது, இந்த வழியாக தான் அப்ரோச் ரோடு அப்படின்னு பல பிரச்சனைகள் சொல்லி இந்த கடையை எடுக்கலான்னு பார்த்தா உஸ்மான் ரோட்லேயும் கடையை போட்டாங்க.
ஆமாம், கில்ட் ஆஃப்.
என்ன காரணம் சொல்லி பிரகாரம் இந்த வெளிப்பிரகாரத்தில் கடையை கொண்டு வந்து போட்டாங்களோ அந்த காரணம் வந்து திரும்பி அங்கே கடை உஸ்மான் ரோட்ல வந்துருக்கு. இங்கேயும் இருக்கு கடை, அங்கேயும் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வாரமாக ஒரு மாதிரி போராட்டம் நடத்தி இது பண்ண உடனே அங்கேருந்து அந்த இதை எடுத்துருங்க, அந்த கடைகளெல்லாம் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இது பண்ண உடனே உங்களை எப்படி பழி வாங்குறேன் பார் அப்படின்னு அந்த ஆட்சியில், அது சென்ற அதிமுக ஆட்சின்னு நினைக்கிறேன், பதினொ பதினொன்று பதினாறு அந்த காலகட்டத்தில் அங்கே கொண்டு வந்து டாய்லெட்டை கட்டிட்டாங்க. ஒரே நாத்தம், சிறுநீர் நாத்தம் சொல்லி மாளாது. அது கோவிலா மூத்திர சந்தாங்கிற அளவுக்கு மக்களுக்கு வந்து ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்தின உடனே அதுக்கப்புறம் களத்தில் நாமெல்லாம் இறங்கி போராடி நாங்களே அப்புறப்படுத்திட்டுமாங்கிற லெவலில் போனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பிரச்சனையை பெருசாக கிளப்பினதுக்கு அப்புறம் தான் அந்த டாய்லெட் அகற்றப்பட்டது. அதே மாதிரி இப்போ வடபழனி நூறு அடி ரோடு இருக்கு பாருங்க. இந்த சிக்னலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில், அதாவது அசோக் பில்லர்லேருந்து போகும்போது லெஃப்ட் சைடில் வடபழனி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சில கடைகள் இருக்கும். அந்த இடத்துல ஒரு சின்ன குட்டை மாதிரி இருக்கும். அந்த குட்டை வந்து ஒரு காலத்தில் வெங்கடேஸ்வர் கோவிலோட திருக்குளமாக இருந்த இடம். அந்த இப்போ நூறடி ரோட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுமே வந்து குளத்துல தான் இருந்து, குளத்தை துத்து தான் போலீஸ் ஸ்டேஷன் கட்டியிருக்காங்க. ஊருணின்னு பட்டா இது இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. கேஸில் நானும் ஒரு காலத்தில் பெட்டிஷனராக இருந்திருக்கேன், அதனால் கம்ப்ளீட் டீட்டெயில் தெரியும். அதை வந்து காவல் நிலையத்துக்கு வேணும்னு எடுத்து அதுக்கப்புறம் நூறடி ரோடுன்னு எடுத்து அந்த குளம் வந்து ஒரு குட்டை சைஸுக்கு ஆயிடுச்சு. அந்த குட்டை நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி அதுக்கு கடும் போராட்டங்கள்லாம் எடுத்து முன்னெடுத்து கொண்டு போனோம். அப்போ வந்து ஒரே ஒரு கடை மட்டும் வந்தது. நான் எங்கள் ஊரில் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்காக ஓமாம்புலியூர் போயிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், சண்முகராஜேஸ்வரன் ஒரு டெப்டி கமிஷனர், டி நகர் டிஸ்ட்ரிக்டோட முதல் டெப்டி டெப்டி கமிஷனர் அவர் தான். கிண்டி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பிரித்து டி நகர் டிஸ்ட்ரிக்ட்னு உருவாகும்போது அவர்கிட்டையும் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஒரு மனுவை கொடுத்துட்டு இங்கே ஒயின் ஷாப் திறக்க பார்க்குறாங்க, அதை நாங்கள் தடுப்போம் அப்படின்னு சொல்லி இது பண்ண உடனே அடுத்த நாள் காலையிலேயே அவர் ஆர்டர் போடுறதுக்குள்ளேயே அடுத்த நாள் காலையிலேயே ஒயின் ஷாப்பு. அவர் மதிமுகவில் வந்து ஒன்றிய செயலாளராக இருந்தவர், பின்னாடி விஜயகாந்த் கட்சிக்கு வந்தார். அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக இப்போ மாறி டிஎம்கேலேயே இருக்கார். இப்போ அவருடைய ஒயின் ஷாப்பை ரெண்டாயிரத்தி நாலு ஆட்சி காலத்தில் வருடத்தை அந்த காலகட்டத்தில் திறந்தாங்க.
இதுக்கு ஒரு அளவுக்கு மேல காவல்துறையோட மோத முடியலன்னு ஒண்ணு, அன்றைக்கு சட்டமன்ற காரைக்குடி எம்எல்ஏவாக இருந்த தர்ம போராளி ஹெச் ராஜா அவர்கள்ட்டையும், டி நகர் தொகுதிக்கு எம்எல்ஏவாக இருந்த மறைந்த பழக்கடை அன்பழகன், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தா கூட நாம சொல்லக்கூடிய பல விஷயங்களை காது கொடுத்து கேட்டவர். ராஜா அண்ணன் பேசி சட்டசபையில கடும் எதிர்ப்பை பதிவு செஞ்சாரு. அதுக்கப்புறம் பழக்கடை அன்பழகனும் அதை ஒட்டி பேசின உடனே அந்த முதல்வர் ஜெயலலிதாமா அந்த ஒயின் ஷாப்பை காலி பண்ணு, நான் நைட்டோட நைட்டாக ஒயின் ஷாப்பை காலி பண்ணிட்டாங்க. இதுக்கு ஒரு பத்து நாள் நாங்கள் மெனக்கெட வேண்டியதாக இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு, இதே ஹெச்ஆர்என்சி பாதுகாக்கப்பட வேண்டிய ஹெச்ஆர்என்சி நாங்கள் அந்த இடத்துல கம்பி வேலியும் போட வச்சுட்டோம். இதெல்லாம் இருந்தால் தானே நீ பண்ணுவ, நாங்கள் என்ன பண்ணுறோம் பார் அப்படின்ட்டு அந்த கம்பி வேலியை லேசாக விலக்கிட்டு க கல் இதெல்லாம் கொண்டு வந்து சிமெண்ட்லாம் கொட்டினோடனே நான் திரும்பியும் ஓமாமலூருக்கு போயிருந்தேன். இங்கேருந்து ஒரு தம்பி ஃபோன் பண்ணான், என்ன ஆச்சு அப்படின்னு. அவன் கன்னியாகுமரியை சேர்ந்தவன், செயலில் சிட்டு நாகராஜன்னு மறக்க முடியாத தம்பி. ரெண்டு நாள் மணி தான் அவனுக்கு பிறந்த நாள். அந்த நாகராஜன் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா இங்கே கக்கூஸ் கட்ட போகிறாங்க. கக்கூஸ் கோவில் குளத்துலையா? அவன் கோவிலுக்குள்ளே கட்டலைங்கிறதுக்காக நான் வேணா போய் thanks சொல்லிட்டு வந்துடுறேன் ஈவோட்ட, நான் அதையும் செய்யி. இன்னும் பார்த்தா நைட்டுக்குள்ளே கக்கூஸை கட்டி முடிச்சிட்டான். நான் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆச்சு. என்னடா ஆச்சுன்னு அடுத்த நாள் ஃபோன் பண்ணி கேட்டா, நான் அதை அப்புறப்படுத்திடுறேன், பண்ணிட்டோமா அப்படின்னா. பண்ணு, ஏன் என்ன கேட்குற? கோபால்ஜி கேட்பாரு, வேட்டியை வந்து போச்சுன்னா எங்கிட்ட வந்து கேட்கறியா? கட்டிக்கிறது நீயா தானே கட்டிப்ப, தன்மானத்தோட சம்மந்தப்பட்டது தானேன்னு உடனே, அதெல்லாம் சரி, ஆனா நான் பல வாரம் அவதாரம் எடுத்தாதான் என்னுடைய எனக்குள்ள இருக்கக்கூடிய மிருகம் வெளிப்படணும் இல்லைன்னா செய்ய அப்படின்னு உடனே அவன் ஒரு வேலை செஞ்சான். அந்த இடம் நிறவப்பட்டது, கக்கூஸ் வரல. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு தான் ஆக்கிரமிப்புகள் வந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஹெச்ஆர்என்சி ஒரு இடத்த ஆக்கிரமிக்கணும்னு முடிவு பண்ணி ஆட்சியாளர்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல இவங்க போய் முதல்ல ஆரம்பிக்கிறது கக்கூஸ் கட்டுறதுன்னு தான் ஆரம்பிக்கிறான். அதனால இதுக்கு பின்னாடி அந்த ஊர்ல இருக்கிறவங்களும் இதை பார்க்குற நேயர்களும் நம்மளுக்கு தகவல் கொடுத்தவங்களும் நம்முடைய பரிவார அமைப்பை சேர்ந்தவர்களும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு இறைவன் பேரில் உள்ள ஈடுபாட்டால் அந்த அளப்பரிய பக்தியால் இதை எதிர்க்கக்கூடியவர்கள் ஒரு இடத்துல ஹெச்ஆர்என்சி நாங்க டாய்லெட் கட்ட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோவில் சொத்தை இவங்க கொள்ளடிக்கிறதுக்கு ஏதாவது வழி போடுறாங்களா, அதுக்கானதான் அடிகொள்றானா இவன் அப்படிங்கிற இதுல யோசிச்சு பார்க்கணும். அதுவும் தடுக்கப்படும் நினைக்கிறேன். இன்னி வரைக்கும் அது வந்து அவங்க கட்டணம் கட்டுறதை நிறுத்தலை. கண்டிப்பாக மக்கள் துணை கொண்டு, மக்கள் செயல், மக்களுடைய வலிமையை கொண்டு, இங்க குமரி நாகராஜன் மாதிரி குளித்தலை நாகராஜன் ஒருத்தன் வரமாட்டானா?
அப்போ எனக்கு என்னன்னா, இப்போ இதே போன்ற அதாவது கழிவறைங்கிறது தேவைதான் மக்களுடைய பயன்பாட்டுக்கு. இதை சர்ச்சு பக்கத்துலேயே மசூதி பக்கத்துலேயே கட்டுறது இல்லையே ஐயா?
இல்ல, நான் ஒரு விதத்துல வந்து இஸ்லாமியர்கள்ட்ட இருந்தும் கிறிஸ்துவர்கள்ட்ட இருந்தும் நாம ஒரு பாடத்தை படிக்கணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
நீங்க வந்து இப்ப சிவாவிஷ்ணு கோவிலுக்கு பக்கத்துல பொதுமக்களுக்கு டாய்லெட் வேணும்னு கட்டின மாதிரி உஸ்மான் ரோட்ல மசூதி இருக்கு. அந்த மசூதி வாசல்ல இவங்களால முன்னாடி கற்பனையில இவனால சிந்திக்க முடியுமா? இவன் சிந்திக்கிறான்னு தெரிஞ்சாலே அவன் ஒன்றுபட்டு என்ன பண்ணுவான்? அதே நீங்க சர்ச்சையில நீங்க ஏதாவது பண்ண முடியுமா? அதனால நாம வந்து கத்துக்க வேண்டியது இஸ்லாமியர்கள்ட்டேருந்தும் கிறிஸ்துவர்கள்ட்டேருந்தும் நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், கம் வாட்டவர்மே, என்னை மீறி நீ செய்யக்கூடாது, செஞ்சு பார் அப்படிங்கிற சேலஞ்சு பண்ற அளவுக்கு நம்மளுடைய இந்து ஒற்றுமை இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.